அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். நாம் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசு அறிவிப்புகள், மக்களுக்கு பயனுள்ள தகவல்களாக நமது Village Tech channel வாயிலாக தொடர்ந்து வழங்கி வருகிறோம். தொடர்ந்து நமது வீடியோக்களை உடனுக்குடன் கண்டு மகிழ நமது Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது O B C சான்றிதழ், இதர பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழுக்கும் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சாதி சான்றிதழுக்கும் என்ன வித்தியாசம், சாதி சான்றிதழ் எங்கெல்லாம் பயன்படுகிறது, இதர பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழ் எங்கெல்லாம் பயன்படுகிறது, இதற்கும் இதற்கும் உள்ள முழுமையான வித்தியாசத்தை பற்றி மிக தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதலில் சாதி சான்றிதழ் என்றால் என்ன என்பதை பற்றி பார்த்து கொள்ளலாம். அடுத்தது O B C சான்றிதழ் என்றால் என்னன்னு தனியா பார்க்கலாம். அப்புறம் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம், இரண்டும் என்னென்ன விதத்தில் பயன்படுகிறது, அதை எப்படி விண்ணப்பித்து வாங்க வேண்டும் என்ற முழுமையான தகவல்களை படிப்படியாக பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல கம்யூனிட்டி சர்டிபிகேட் அப்படின்னது சாதி சான்றிதழ், தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சாதி சான்றிதழ். இது வந்து ரெவின்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறையால் வழங்கப்படுகிறது. அது நீங்க எப்படி அப்ளை பண்ணணும்னா இ சேவை மையங்கள் வாயிலாக அப்ளை பண்ணலாம், ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். எந்த வகையில வேணாலும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு தேவையான ஆவணங்கள் வந்து சாதி சான்றிதழுக்கு சாதிக்கான ஆதாரம் ஒன்று கொடுக்கணும். அப்புறம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களோட போட்டோ, அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஒன்று ஸ்கேன் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் வச்சு ஆன்லைன் மூலமாகவோ அல்லது இ சேவை மையங்கள் மூலமாகவோ அறுபது ரூபாய் பணம் கட்டி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து சாதி சான்றிதழ் விண்ணப்பிக்கும் முறை. ஜாதி சான்றிதழ்ல இது இது வந்து எனக்கு தெரிஞ்சு எஸ்சி, எஸ்டி, அப்புறம் வந்து பிசி, எம்பிசி ஆகிய நான்கு கம்யூனிட்டிக்கு வந்து இந்த ஜாதி சான்றிதழ் வந்து இதுல நிறைய உட்பிரிவு இருக்கு. இது மேஜர் கம்யூனிட்டியா இது தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சாதி சான்றிதழ் வழங்கப்படுது. இதுல பிசி, எம்பிசி, பிசிஎம் முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு வழங்கப்படுறது. ஆஹ் இது இந்த மாதிரியான சாதி சான்றிதழ் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் வேலை வாய்ப்பு மற்றும் ஆஹ் தமிழ்நாட்டில் உள்ள கல்வி கல்வி நிலையங்களில் மட்டுமே இது செல்லுபடியாகும். இப்ப நீங்க ஜாதி சான்றிதழ் எடுத்தீங்கன்னா, இப்ப எஸ்சி எஸ்டி வந்து ஆஹ் அது வந்து இந்தியா ஃபுல்லா அந்த அந்த சாதி சான்றிதழ் செல்லுபடியாகும். நீங்க தாசில்தாரால் வழங்கப்படக்கூடிய சான்றிதழ். இது பிசி, எம்பிசி, பிசிஎம் முஸ்லிம்களுக்கு வழங்கக்கூடிய சாதி சான்றிதழ் வந்து ஜோனல் டெபுட்டி தாசில்தாரால தான் வழங்கப்படுகிறது. அது வந்து தமிழகத்திற்குள் கல்வி நிலையங்களுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். ஓகேங்களா? இது இது நிர்வாக காரணங்களுக்காக தமிழகத்துல மட்டும் இதை பிரிச்சு பிரிச்சு தனித்தனியா சான்றிதழ் வழங்குறாங்க. அதுல ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இருக்க பொதுமக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காகவும் அவர்களுக்கு வந்து சரியான முன்னுரிமை சென்று சேர வேண்டும் என்பதற்காக இதை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. O B C category B C, M B C, B C M அது போன்ற பிரிச்சு அவங்கவுங்களுக்கான முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்குள்ள மட்டும் இந்த ஃபார்முலா ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அந்த எஸ்சி எஸ்டி சான்றிதழ் நீங்க எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து தாசில்தாரால் வழங்கக்கூடிய சான்றிதழ். அது வந்து மத்திய அரசு வேலைக்கும் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அந்த ஓபிசி கேட்டகரியில எஸ்சி எஸ்டி வந்து வரமாட்டாங்க. அவங்களுக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்புலையா இருந்தாலும் சரி, தமிழக அரசு வழங்கும் வேலை வாய்ப்புலையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியாவே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சான்றிதழ் தாசில்தார் வழங்குறதால அதை எல்லா இடத்துலயுமே பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து சாதாரண கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல உள்ள விஷயங்கள். இவங்களுக்கு வந்து பிசினா பிசில இருக்க எல்லா கம்யூனிட்டியும் பிசில கொடுத்துருவாங்க. எம்பிசினா எம்பிசில இருக்க கம்யூனிட்டி எல்லாமே கொடுத்துருவாங்க. அந்த பிசி எம்பிசி எல்லாமே இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்றீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டிஆர்பி அப்ளை பண்றீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி தமிழக அரசால் கால்ஃபர் பண்ற இந்த லோக்கல்ல அங்கன்வாடி பணியாளர், விஏஓ மீனியல், பஞ்சாயத்து கிளர்க்கு உட்பட தமிழக அரசால் கால்ஃபர் செய்யற வேலை அனைத்திற்கும் இதை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழக கல்வி நிறுவனங்கள் ஸ்கூலா இருந்தாலும் சரி, காலேஜா இருந்தாலும் சரி, தமிழக கல்வி நிறுவனங்களையும் இந்த சான்றிதழ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட். அப்புறம் ஓபிசி சர்டிபிகேட். ஓபிசி சர்டிபிகேட் வந்து அதுவும் சாதி சான்றிதழ் போலதான். ஓகேங்களா? அது வந்து ஓபிசி சான்றிதழ் தமிழகத்துல மட்டும், தமிழகத்தில் வெறும் சாதி அடிப்படையில் மட்டும் வழங்கப்படுவதில்லை, அது நம்ம வருமானத்தையும் பேஸ் பண்ணி வழங்குறாங்க. ஓகேங்களா? அது அதுவும் அது எப்படி அப்ளை பண்றது? இப்ப நீங்க ஓபிசி சர்டிபிகேட் எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓபிசி சர்டிபிகேட்டும் ஆன்லைன் மூலமா தான் அப்ளை பண்ணணும், இல்ல ஓ இ சேவை மையங்கள் மூலயமா அப்ளை பண்ணணும். அதற்கு தேவையான ஆவணம், ஓபிசி சான்றிதழ் வாங்குவதற்கு தேவையான ஆவணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, community certificate, income certificate, ration card, Aadhaar card, photo, அந்த செல்ஃப் டிக்ளரேஷன். உங்களுக்கு இதை வச்சு நீங்க ஓபி சர்டிபிகேட் ஆன்லைன் மூலமாவோ இல்ல இ சேவை மூலமோ அப்ளை பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ஜென்ரேட் ஆகி எல்லா ஸ்டெப்பும் அப்ரூவ் ஆகி தாசில்தார்ல அப்ரூவ் ஆகி உங்களுக்கு சர்டிபிகேட் வந்துடும். ஓகேங்களா? சர்டிபிகேட் வந்த வந்துச்சுனாலும் இப்ப நீங்க தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சான்றிதழ் சான்றிதழ் நிரந்தர சான்றிதழ். ஒரு நீங்க சர்டிபிகேட் எடுத்துட்டீங்கன்னா அதை பர்மனண்டா வச்சுக்கலாம். ஆனா ஓபிசி சான்றிதழ் வந்து நீங்க இன்னைக்கு அப்ளை பண்றீங்கன்னா அது பினான்சியல் இயர் கணக்கு. இப்ப நீங்க ஒரு பினான்சியல் இயர்னா எந்த எப்படி சொல்லுவோம், ஆஹ் மா ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சது மார்ச் மாசத்தோட முடிஞ்சிடும். அதே கணக்கு தான் இது. நீங்க எப்ப அப்ளை பண்ணீங்கனாலும், இப்ப நீங்க இப்ப நவம்பர், இன்னைக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதிங்களா, இன்னைக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா வர்ற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்ப மார்ச் லாஸ்டோட முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து OBC சான்றிதழோட வேலிடிட்டி. அது ஏன் அப்படின்னா அது பினான்சியல், இப்போ உங்களுக்கு வருஷம் வருஷம் இன்கம் உயரும். அப்போ வந்து நீங்க உங்களுக்கு இன்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னும் போது அந்த OBC சர்டிபிகேட் நீங்க எலிஜிபிள் இல்லாத ஆயிடுவீங்க. அதால ஆண்டுதோறும் நீங்க OBC சர்டிபிகேட் புதுசு புதுசா எடுத்து வச்சுக்கணும். அப்படிதான் அதை வரைமுறைக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த OBC சான்றிதழ் எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா மத்திய அரசு வேலை வாய்ப்பு, நீங்க நீங்க இப்ப எஸ்எஸ்சி அப்ளை பண்றீங்க, ரயில்வே அப்ளை பண்றீங்க, போஸ்ட் ஆபீஸ்ல அப்ளை பண்றீங்க, என்எல்சில கால்ஃபர் வருது அதுல அப்ளை பண்றீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் இப்ப பெரிய கல்வி நிறுவனம், நவோதயா பள்ளி கல்வி நிறுவனம் போன்ற மத்திய அரசால் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களை நீங்க பயில்றீங்க, வேலை வேறு மாநிலங்கள்ல போய் நீங்க கல்வி பயில்றீங்க அப்படின்னா இந்த OBC சான்றிதழ் உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். அங்க வந்து நீங்க தமிழக அரசால் வழங்கப்படும் சாதி சான்றிதழ் எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து இப்ப நீங்க ரயில்வே எக்ஸாமே இப்ப கால்ஃபர் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு, அந்த எக்ஸாம்க்கு நீங்க கம்யூனிட்டி படி கம்யூனிட்டி வச்சு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க OBC சர்டிபிகேட் கொடுத்தா மட்டும்தான் நீங்க கம்யூனிட்டி கேட்டகரியில போயிட்டு அந்த அது உள்ள போய் நீங்க அப்ளை பண்ண முடியும். இல்லைன்னா நீங்க ஜென்ரல் கோட்டால தான் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் இந்த OBC சான்றிதழ் நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல creamy layer, non creamy layer அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? அதுல இப்ப அது ஓபிசில வந்து இப்ப எஸ்சி எஸ்டிலயும் அது கொண்டு வரதான் சொல்றாங்க. அதே போல இப்ப இந்த ஓபிசில வந்து ஆல்ரெடி கொண்டு வந்து வச்சிருக்காங்க creamy layer, non creamy layer அப்படின்னா அது வந்து இப்ப நம்ம சாதி சான்றிதழ் தமிழ்நாட்டுல வழங்கப்படும் சாதி சான்றிதழ் வந்து பியூரா வந்து அது ஜாதி அடிப்படையில் மட்டுமே வழங்கப்படுகிறது. மற்றபடி அதுல வந்து வருமானமோ இல்ல அவங்களோட சமூக நிலையோ அல்லது கல்வி நிலையோ பற்றி எதையுமே அவங்க மென்ஷன் பண்றது கிடையாது. ஆனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி OBC சர்டிபிகேட் வெறும் சாதி அடிப்படையில் வழங்கப்படுவதில்லை, அவர்களது வருமானத்தையும் பேஸ் பண்ணி தான் வழங்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதுல அதுலயும் வருமானத்தை அடிப்படையில் வழங்கும் போதும் நீங்க ஒரு கல்வி நிலையத்துல போய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி அடிப்படையில் சேர போறீங்க அப்படின்னா அதுல வந்து உங்க சமூக பொருளாதார கல்வி நிலையை பற்றியும் வச்சு நீங்க உங்களை பிரிக்கிறது. ஓகேங்களா? இப்ப நீங்க ஒருத்தர் வந்து சமூக பொருளாதார நிலையில உயர்ந்து இருக்காரு அப்படின்னும் போது அவர் வந்து இந்த சாதி அடிப்படையில எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்ப நம்ம விளிம்பு நிலையில இருக்க OBC மக்களையும் உயர் சாதி உச்ச உயர் சாதின்ற உயர் நிலையில இருக்க சாதி அடிப்படை கிடையாது. அவங்க பொருளாதாரத்திலேயோ கல்வியிலேயோ சமூக நிலையிலயோ ரொம்ப உயர்ந்து இருக்காங்கன்னா அவங்க அந்த கிரீமி லேயர்ல போயிடுவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கலெக்டரே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கலெக்டருக்கு ஒரு பசங்க இருக்காங்க. அந்த பசங்களும் சாதாரண ஒரு ஏழை OBC பசங்களும் ஒரே வந்து ஒரே ரேங்க்ல போய் போட்டி போடும்போது அதுல வந்து ஒரு சமநிலை கிடைக்கல அப்படின்னும் போது சாதி அடிப்படையில் இல்லாம அதை கிரீமி லேயர் நான் கிரீமி லேயர் வச்சுருக்காங்க. அவங்க கொஞ்சம் உயர்ந்த கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் சமூகத்திலையும் உயர்ந்த நிலையில இருக்காங்கன்னா அவங்க கிரீமி லேயர்ல போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஓபிசி கேட்டகரியில வரமாட்டாங்க, அது வந்து ஜென்ரல் கோட்டால போயிடுவாங்க. அப்படின்னும் போதுதான் அதுக்காக அந்த கிரீமி லேயர் நான் கிரீமி லேயர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நார்மலா நம்ம அப்ளை பண்ற எல்லாருமே, அதாவது சமூக கல்வி பொருளாதார நிலையில நம்ம உயர்ந்து இல்ல, நம்ம நார்மல் மிடில் கிளாஸ் இல்ல upper middle class lower middle class ஏழையா இருக்கும் அப்படின்னா நம்ம எல்லாமே நான் கிரீமி லேயர்ல தான் ஓபிசி நான் கிரீமி லேயர்ல அப்ளை பண்ணி போட்டீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர் கேட்கும், அதை வச்சு அப்ளை பண்ணிக்கணும். கிரீமி லேயர்ல போட்டீங்கன்னா நீங்க வந்து கம்யூனிட்டி ரேங்க்ல வரல, நான் வந்து ஜென்ரல் கோட்டாலே போயிடுறேன், நான் வந்து சமூக நிலை பொருளாதார கல்வி ரீதியா உயர்ந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த ஓபிசி கேட்டகரி தேவையில்லை அப்படின்னும் போது அவங்க அதை கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அவங்க யார் யார் கொடுக்கணும்னா இந்த கட்டமைப்புல உயர்ந்து இருக்கிறவங்க மட்டும் கொடுத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? வேற இந்த ஓபிசி சான்றிதழ்ல பற்றியும் நம்ம கம்யூனிட்டி சர்டிபிகேட் பத்தியும் தெளிவா சொல்லிட்டோம். ஒண்ணும் இல்லைங்க, ஈஸி தான். கம்யூனிட்டி சர்டிபிகேட் அப்படின்றது வந்து சாதாரண சாதி வந்து தமிழகத்தில் மட்டும் பயன்படுத்தக்கூடியது. தமிழகத்தில் உள்ள நம்ம நம்ம வந்து உள்ள இருக்க எல்லா சாதிக்கும் தனியா தனித்தனியா இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும்ன்றதுக்காக அதை நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். ஓபிசின்றது மத்திய அரசுல எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி தவிர மீதி எல்லாருமே அந்த ஓபிசில வந்துருவாங்க. அவங்க எல்லாருமே அதை வருஷம் வருஷம் ஒரு சர்டிபிகேட் எடுத்து வச்சுக்கணும். அது வந்து வருமானம் மற்றும் சாதி அடிப்படையில் வழங்கக்கூடிய சான்றிதழ், இவ்வளவுதாங்க. மற்றபடி வேற ஏதாவது ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்றதுலயும் ஓபிசி சான்றிதழ் வாங்குறதுலயும் உங்களுக்கு எதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா எங்களை கமெண்ட் மூலயமா தெரிவிக்கலாம். எங்களோட கம்ப்யூட்டர் சென்டர் நம்பரையும் தொடர்பு கொண்டு கேட்கலாம். உம் மேலும் ஏதாவது கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தமா உங்களுக்கு வீடியோ தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்க எங்கிட்ட சொல்லலாம். நாங்க கிளியரா அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.